ஆர்ஜின் by டான் பிரவுன். அத்தியாயம் தொண்ணூற்றி ஐந்து. எந்த கடவுளும் தேவையில்லை என்று நினைத்து கொண்ட லெங்டன் ஹெட்மன் சொன்னதை மறுபடியும் நினைத்து பார்த்தார். இயற்பியல் விதிகளால் உயிர் இடைவிடாமல் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. இடைவிடாத உருவாக்கம் என்ற கருத்தானது சில மகத்தான அறிவியல் மூளைகளால் நீண்ட காலமாகவே விவாதிக்கப்பட்டுதான் வருகின்றன. கோட்பாட்டு ரீதியில் வந்திருக்கிறது என்றாலும் இன்றிரவு இடைவிடாத உருவாக்கம் என்பது உண்மையிலேயே நடந்திருக்கிறது என்பதை தீவிரமாக வலியுறுத்தும் ஒரு விவாதத்தை ஹெட்மன் கிரஷ் வழங்கிவிட்டான். அதை நிரூபிக்க யாரும் நெருங்கி கூட வந்ததில்லை, அல்லது அது எப்படி நடந்திருக்கலாம் என்பதை கூட விளக்கியதில்லை. திரையில் ஆதி முதல் சாற்றினுடைய ஹெட்மண்டின் போலியாக்கம் இப்பொழுது சின்னஞ்சிறு நிகர்மெய் உயிர் வடிவங்களாக பெருக்கமுற்றன. என்னுடைய அரும்பி வரும் உருமாதிரியை ஆராய்ந்ததில் என்று விவரித்தான் ஹெட்மன், அதை அப்படியே நடக்கவிட்டால் என்னவாகும் என்று தெரியாமல் இருந்தேன். அது தன்னுடைய குடுவையிலிருந்து அப்படியே வெடித்து மனித உயிர்கள் உள்ளிட்ட மொத்த விலங்கு ராஜ்யத்தையும் உருவாக்கிவிடுமா? அதற்கு அப்பாலும் அதை நான் நடக்க விட்டிருந்தால் என்ன ஆகியிருக்கும்? நான் நீண்ட காலம் காத்திருந்தால் அது மனித பரிணாமத்திலான அடுத்த நிலையை உருவாக்கி நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லிவிடுமா? ஹெட்மன் மறுபடியும் ஈவேவிற்கு பக்கத்தில் தோன்றினான். வருத்தம் என்னவென்றால் இந்த கம்ப்யூட்டரால் கூட அந்த அளவுக்கு பெரியதொரு உருமாதிரியை கையாள முடியாது என்பதுதான். அதனால் அந்த போலியாக்களை குறுக்குவதற்கான ஒரு வழியை நான் கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. ஒரு எதிர்பாராத மூலாதாரத்தில் இருந்துதான் அதற்கான உத்தியை நான் கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. அது வேறு எதுவும் அல்ல, வால்ட் டிஸ்னி. அந்த திரை இப்போது ஆரம்ப கால இரு பரிணாம கருப்பு வெள்ளை கார்ட்டூனுக்கு மாறியிருந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு டிஸ்னியின் கிளாசிக்கான ஸ்டீம்போட் வில்லி என்பதை லெங்டன் அடையாளம் கண்டு கொண்டார். கடந்த தொண்ணூறு வருடங்களாகவே கார்ட்டூனுக்கும் கலை வடிவம் மிக விரைவாக முன்னேறியிருக்கிறது. அடிப்படையான மிக்கிமோஸ் சொடுக்கு புத்தகங்களில் இருந்து இன்றுள்ள செறிவான அனிமேஷன் திரைப்படங்கள் வரை. கூடவே அந்த பழைய கார்ட்டூன் கார்ட்டூனானது சமீபத்திய அனிமேஷன் சிறப்பு அம்சங்களுடன் ஒரு துடிப்பான ஆதி அந்த காட்சியாகவும் தோன்றியது.
தரத்தில் ஏற்பட்டுள்ள இந்த பாய்ச்சலானது குகை ஓவியங்களிலிருந்து மைக்கேலேஞ்சலோவின் தலைசிறந்த படைப்புகள் வரையிலான மூவாயிரம் வருடங்கள் பரிணாமத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. ஒரு எதிர்காலவியலாளராக துரித கதியிலான முன்னேற்றத்தை உருவாக்குகின்ற எந்த ஒரு திறமையாலும் நான் கவர்ந்திழுக்கப்படுகிறேன் என்றான் ஹெட்மன். இந்த பாய்ச்சலை சாத்தியமாக்கியிருக்கும் இந்த தொழில்நுட்பம் டீவினிங் என்று அழைக்கப்படுவதை நான் தெரிந்து கொண்டேன். இதில் ஒரு ஓவியர் இரண்டு முக்கிய படங்களுக்கு நடுவே இருக்கும் இடைப்பட்ட சட்டகங்களை உருவாக்குமாறும் முதல் படத்தை இரண்டாவது படத்திற்குள் சமநிலையில் மார்பிங் செய்யுமாறும் கேட்டு இடைவெளிகளை நிரப்புவார். இம்முறையில் ஒவ்வொரு சட்டகத்தையும் கையால் வரைவதற்கு பதிலாக பரிணாம நிகழ்முறையிலான ஒவ்வொரு சின்னஞ்சிறு நிலையையும் உறுதி மாதிரியாக்கம் இங்குள்ள நிலையோடு ஒப்பிடும் வகையில் இப்போதெல்லாம் ஓவியர்களால் சில முக்கிய சட்டகங்களை வரைந்துவிட முடிகிறது. பின்னர் அவர் இடைப்பட்ட நிலைகளில் கம்ப்யூட்டரை அதனுடைய சிறந்த அனுமானத்தை செய்ய வைத்து மீதமுள்ள பரிணாமத்தை இட்டு நிரப்புகிறார். அதுதான் டீவினிங் என்றான் ஹெட்மன். இதுதான் கம்ப்யூட்டரை பயன்படுத்துவதன் தெள்ள தெளிவான சக்தி. ஆனால் நான் இதை பற்றி தெரிந்து கொண்டதும் எனக்கு ஒரு விழிப்பு நிலை ஏற்பட்டது என்பதுடன் நம்முடைய எதிர்காலத்தை திறப்பதற்கான திறவுகோல் அதுதான் என்பதையும் உணர்ந்தேன். கேள்வி கேட்கும் பாவனையில் லெங்டனை நோக்கி திரும்பினாள் ஆம்ரா. இது எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? லெங்டன் அதை பற்றி யோசிக்கும் முன்னரே திரையில் ஒரு புதிய படம் தோன்றியது. மனித பரிணாம வளர்ச்சி என்றான் ஹெட்மன். இந்த படம் ஒரு வகையான சொடுக்கு திரைப்படம். அறிவியல் காரணமாக நாம் இங்கே சில முக்கிய சட்டகங்களை கட்டமைத்திருக்கிறோம். சிம்பன்சிகள், Australopithecus, Homo habilis, Homo erectus, Neanderthal மனிதன். ஆனாலும் இந்த உயிரினங்களுக்கு இடையிலான நிலை மாற்றங்கள் தெளிவுறாமலேயே இருக்கின்றன. சரியாக லெங்டன் எதிர்பார்த்ததைப் போலவே மனித பரிணாமத்திலான இடைவெளிகளை நிரப்ப ஹெட்மன் கம்ப்யூட்டர் டீவினிங்கை பயன்படுத்தும் கருத்தாக்கத்தை விவரித்தான். சிம்பன்சி மற்றும் ஹோமோ சேப்பியன்ஸுக்கு இடையில் உள்ள ஏறக்குறைய ஒரு டசன் இடைநிலை மரபணு கட்டுமானங்களை முழுமைப்படுத்துவதற்கு பல்வேறுபட்ட சர்வதேச மரபணு திட்டங்களும் மனிதன், பாலியோ எஸ்கிமோ, நியண்டர்தால், சிம்பன்சி எலும்புத் துண்டுகளை எவ்வாறு பயன்படுத்தி கொண்டான் என்பது பற்றி அவன் விவரித்தான்.
இப்பொழுதுள்ள ஆரம்ப கட்ட மரபணுங்களை முக்கிய சட்டகங்களாக நான் பயன்படுத்தினால் என்றான் ஹெட்மண்ட், அவை எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்துவிடக்கூடிய ஒரு வகையான பரிணாம இணைப்பு கோடு, ஒரு பரிணாம உருமாதிரியை கட்டமைப்பதற்கு என்னால் ஈவேவை நிரல்படுத்த முடியும். அதனால் நான் எளிய பண்புத்திறனை மூளை அளவுக்கான ஒரு மிகவும் துல்லியமான அறிவாற்றல் பரிணாமத்தின் போது அளவீட்டுமானியை வைத்து தொடங்கினேன். மூளை போன்று பொது கட்டமைப்பு வரையறைகளை வரைவதற்கும் மேலாக ஈவேவானது அறிதல் திறன்களில் தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஆயிரக்கணக்கான நுண்ணிய மரபணு குறிப்பான்களையும் முக அடையாளம் காணுதல், விரிவான சொற்களஞ்சியம், நீண்டகால நினைவாற்றல் போன்ற குறிப்பான்களை வரைவதற்கு அத்துடன் நிகழ்முறைப்படுத்தும் வேகத்தையும் அதிகரிக்கிறது. இப்பொழுது திரையானது அதே போன்ற வரி விளக்கப்படங்களை அடுத்தடுத்து விரைவாக பளிச்சிட்டது. அவை எல்லாமே ஒரே விதமான விகிதாச்சார அதிகரிப்பையே காட்டின. பிறகு முன் எப்போதும் இருந்திராத வகையில் அறிவார்ந்த பரிணாமத்தின் போலியாக்கலை ஈவேவ் உருவாக்கியது. ஹெட்மண்டின் முகம் மறுபடியும் தோன்றியது. நீங்கள் வேண்டுமானால் அதனால் என்ன என்று கேட்கலாம். மனிதர்கள் அறிவார்ந்த வகையில் ஆதிக்கம் செலுத்துகின்ற நிகழ்முறையை கண்டுபிடிப்பது பற்றி நாம் ஏன் அக்கறைப்பட வேண்டும்? நம்மால் ஒரு முறைமையை நிறுவ முடிந்தால் அந்த முறைமையானது எதிர்காலத்தில் நம்மை எங்கே கொண்டு சேர்க்கும் என்பதை ஒரு கம்ப்யூட்டரால் நமக்கு சொல்ல முடியும் என்பதாகத்தான். அவன் புன்னகைத்தான். நான் இரண்டு நான்கு ஆறு எட்டு என்று சொன்னால் நீங்கள் பத்து என்று பதில் சொல்வீர்கள். நான் ஈவேவிடம் பத்து என்பது எப்படி இருக்கும் என்றுதான் கேட்பேன். ஈவேவ் அறிவார்ந்த பரிணாம போலியாக்களை செய்து முடித்தவுடன் தான் என்னால் அந்த நேரடியான கேள்வியை கேட்க முடியும். அடுத்தபடியாக என்ன வரும்? இப்போதிலிருந்து ஐநூறு வருடங்களுக்கு பின்னர் மனித அறிவு எப்படிப்பட்டதாக இருக்கும்? வேறு வார்த்தைகளில் சொன்னால் நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? இந்த தொலைநோக்கு பார்வையினால் தான் கவர்ந்திழக்கப்பட்டதாக உணர்ந்தார் லெங்டன். ஹெட்மண்டின் முன் யூகிப்புகளுடைய துல்லியத்தை மதிப்பிடுவதற்கு மரபணுவியல் அல்லது கம்ப்யூட்டர் மாடலிங் பற்றி போதுமான அளவுக்கு அவருக்கு தெரியாது என்றாலும் அந்த கருத்தாக்கம் மேதமை உள்ளதாக தோன்றியது.
உயிரினங்களின் பரிணாமம் என்பது என்றான் ஹெட்மன், எப்பொழுதுமே உயிரினத்தின் சுற்றுப்புற சூழலோடு தொடர்பு கொண்டதாகத்தான் இருந்திருக்கிறது. அதனால கலாச்சாரம், அரசியல், அறிவியல், காலநிலை மற்றும் தொழில்நுட்பம் பற்றிய எல்லா செய்திகளும் ஆன்லைனில் ஒளிபரப்பாகின்ற போது ஒரு இரண்டாவது உருமாதிரியை இன்றைய உலகின் ஒரு சுற்றுச்சூழல் போலியாக்கம் சுலபமாக மேல்விரிப்பு செய்திடுமாறு நான் ஈவேவை கேட்டுக்கொண்டேன். மனித மூளையின் எதிர்கால முன்னேற்றத்தை பெரிய அளவுக்கு பாதிக்கின்ற காரணிகளிடம் போதைப்பொருள் அதிகரிப்பு, புதிய சுகாதார தொழில்நுட்பங்கள், மாசுபாடு, கலாச்சார காரணிகள் போன்றவற்றிடம் சிறப்பு கவனம் செலுத்துமாறும் நான் அந்த கம்ப்யூட்டரை கேட்டுக்கொண்டேன். ஹெட்மன் சற்று இடைவேளை விட்டான். பின்னர் நான் அந்த நிரலை இயக்கினேன். திரையில் அந்த எதிர்காலவியலாளரின் முகம் நிரம்பியிருந்தது. அவன் கேமராவையே நேரடியாக உற்று பார்த்தான். நான் அந்த உருமாதிரியை இயக்கிய போது மிகவும் எதிர்பாராத ஒரு விஷயம் நடந்தது. ஆம்ரா திகைப்புற்று மூச்சு இழுத்துக் கொள்வது லெங்டனுக்கு கேட்டது. அதனால் நான் அதை மறுபடியும் இயக்கினேன் என்ற ஹெட்மன் புருவத்தை நெளித்தான். துரதிருஷ்டவசமாக அதே விஷயம்தான் நடந்தது. ஹெட்மண்டின் கண்களில் தெரிந்த நிஜமான பயத்தை லெங்டன் உணர்ந்தார். அதனால் நான் அந்த வரையறையை மறு ஆய்வுக்கு உட்படுத்தினேன் என்றான் அவன். நான் அந்த நிரலை மறுபடியும் புதிதாக அமைத்தேன். எல்லாவித மாறிலிகளையும் மாற்றி அமைத்துவிட்டு அதை மறுபடி மறுபடி இயக்கி பார்த்தேன். ஆனால் எனக்கு அதே முடிவுதான் கிடைத்து கொண்டிருந்தது. யூகாந்திர முன்னேற்றங்களுக்கு பின்னர் மனித அறிவானது இப்பொழுது வீழ்ச்சி உறுவதைத்தான் ஹெட்மன் கண்டுபிடித்திருக்கிறானோ என்று லெங்டன் வியந்தார். அதை உண்மை என்றும் நிரூபிக்கக்கூடிய ஆபத்தான சமிக்கைகளும் இருக்கவே செய்தன. அந்த தரவுகளால் நான் வேதனைக்கு ஆளானேன் என்றான் ஹெட்மன். அதை என்னால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. அதனால் ஒரு பகுப்பாய்வுக்கு உட்படுத்தும்படி நான் கம்ப்யூட்டரை கேட்டுக்கொண்டேன். ஈவேவ் தனக்கு தெரிந்த வகையில் தெளிவான முறையில் தனது மதிப்பீட்டை செய்து முடித்தது. அது எனக்கு ஒரு படத்தை வரைந்து காட்டியது. தன்னை புதுப்பித்து கொண்ட திரையானது சில நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் விலங்கு பரிணாமத்தின் ஆரம்பத்தினுடைய கிராபிக் கால வரிசையை காட்டியது. அது குறிப்பிட்ட காலகட்டத்தில் விரிந்து சுருங்குகின்ற படுகடையான குமிழ்களின் சிக்கலானதும் வண்ணமயமானதுமான ஓவிய திரையாக உயிர்களின் தோற்றத்தையும் மறைவையும் சித்தரித்தது. இடது பக்கம் இருந்த கிராஃப் டைனோசர்களால் வரலாற்றின் அந்த காலகட்டத்தில் ஏற்கனவே வளர்ச்சியின் உச்ச நிலையில் இருந்தவை ஆக்கிரமிக்கப்பட்டிருந்ததுதான். இருக்கின்ற குமிழ்களிலே கெட்டியான குமிழ்களால் குறிப்பிடப்பட்டிருந்தன. பேரளவு டைனோசர் அழிவினால் சில அறுபத்தைந்து மில்லியன் வருடங்களுக்கு முன்னர் திடீரென்று வீழ்ச்சியுறுவதற்கு முந்தைய காலகட்டம் வரை அவையும் கெட்டியாக வளர்ந்து செல்வதை காட்டின. இதுதான் பூமியிலேயே ஆதிக்கம் நிறைந்த உயிர் வடிவங்களின் கால வரிசை என்றான் ஹெட்மன். உயிரின எண்ணிக்கை வகையிலையும் உணவு சங்கிலி நிலையிலையும் உள்ளுக்குள் மேல் நிலையாக்கம் பெற்ற வகையிலையும் இந்த கிரகத்தில் ஒட்டுமொத்தமாக ஆதிக்கம் செலுத்திய வகையிலையும் இதுதான் மிக பெரியது. அடிப்படையில் எந்த ஒரு காலகட்டத்திலும் பூமியில் எல்லாவற்றிற்கும் தலைமையாக இருந்தவற்றின் ஒரு காட்சி பூர்வ குறியீடுதான் இது. பல்வேறு பெரிய உயிரினங்கள் எவ்வாறு தோன்றியும் மறைந்தும் போயின என்பதை குறிப்பிடுகின்ற பல்வேறுபட்ட குமிழ்களும் விரிந்து சுருங்குகின்ற அந்த விளக்கப்படத்தை லெங்டனின் கண்கள் பின்தொடர்ந்து சென்றன. ஹோமோசேப்பியன்களின் தோற்றம் என்றான் ஹெட்மன். கிமு ரெண்டு லட்சம் ஆண்டில்தான் உருவாகின. ஆனால் நாம் அம்பையும் வில்லையும் கண்டுபிடித்து மிகுந்த திறன்மிக்க வேட்டையாடிகளாக ஆகிப்போன அறுபத்தையாயிரம் வருடங்கள் முன்பு வரை நாம் இந்த கிராஃபில் தோன்றும் அளவுக்கு செல்வாக்கு உள்ளவர்களாக விளங்கவில்லை. லெங்டன் கிமு அறுபத்தைந்தாயிரம் குறியீட்டை ஆராய்ந்தார். அதில் ஹோமோசேப்பியன்ஸ்களை குறிப்பிடும் மெல்லிய நீல நிற குமிழ் காணப்பட்டது. அந்த குமிழ் சட்டென்று கெட்டிப்பட்டும் பின்னர் பல மடங்கு பெருக்கமுறும் வகையிலானதாக காணப்பட்ட ஏறத்தாழ கிமு ஆயிரம் ஆண்டுகள் வரையில் ஏறக்குறைய புலன்களால் உணர்ந்து கொள்ள முடியாதவாறு மிக மெதுவாக பெரிதானது. அந்த விளக்கப்படத்தின் வலது கோடியை அவர் பார்வை எட்டிய போது அந்த நீல குமிழானது ஏறக்குறைய திரையின் மொத்த அகலத்தையும் ஆக்கிரமிக்கும் அளவுக்கு வீங்கிக் கொண்டே சென்றது. நவீன காலத்து மனிதர்கள் என்று நினைத்து கொண்டார் லெங்டன். இதுவரையில் பூமியில் இருந்ததிலேயே மிகவும் ஆதிக்கம் செலுத்துகின்ற செல்வாக்கு மிகுந்த உயிரினம். இந்த கிராஃப் முடிவுறுகின்ற இரண்டாயிரம் ஆண்டு வரையில் இந்த பூமியிலேயே மிக பரவலான உயிரினங்களாக மனிதர்கள் சித்தரிக்கப்பட்டிருப்பதில் ஆச்சரியப்பட எதுவுமே இல்லை.
நமக்கு நெருக்கத்தில் வேறு எதனாலும் வர இயலவில்லை என்ற ஹெட்மன் சற்று இடைவேளை விட்டான். இருந்தாலும் ஒரு புதிய குமிழ் தோன்றியுள்ள தடயங்களை நீங்கள் பார்க்கலாம். இங்கே மனிதகுலத்தின் பருத்து போன நீல குமிழுக்கு மேலே உருவாகத் தொடங்கியிருந்த சின்னஞ்சிறு கருப்பு வடிவத்தை காட்ட அந்த கிராபிக் பெரிதுபடுத்தப்பட்டது. ஒரு புதிய உயிரினம் இந்த படத்திற்குள் முன்பே வந்துவிட்டது என்றான் ஹெட்மன். லெங்டன் அந்த கருப்பு குமிழை கண்டார். ஆனால் நீல குமிழுடன் ஒப்பிடுகையில் அது அவ்வளவு முக்கியமானதாக தெரியவில்லை. நீல திமிலங்கத்தின் பின்னால் நீந்திக் கொண்டிருக்கும் ஒரு சின்னஞ்சிறு ரெமோரா மீன். இது பெரிய மீன்களின் உடலில் உள்ள அழுக்குகளை தின்று உயிர் வாழ்வது. நான் உணர்ந்து கொண்டேன் என்றான் ஹெட்மன். இந்த புதிய வருகையாளர் பார்ப்பதற்கு அற்பமானதாக தெரியலாம். ஆனால் இரண்டாயிரத்தில் இருந்து இன்றைய நாள் வரையும் நாம் முன்னோக்கி சென்றால் நம்முடைய புதுகை புதிய வருகையாளர் ஏற்கனவே இங்குதான் இருக்கிறார் என்பதையும் அது சத்தமில்லாமல் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த விளக்கப்படம் தற்போதைய நாளை எட்டும் வரையில் விரிவடைந்தது. லெங்டன் தன்னுடைய மார்பு இறுகுவதை உணர்ந்தார். கடந்த இருபது ஆண்டுகளில் அந்த கருப்பு குமிழ் கணக்கிட முடியாத அளவுக்கு விரிவடைந்திருந்தது. இப்பொழுது அது திரையின் கால் பங்கிற்கும் மேல் எடுத்துக்கொண்டு செல்வாக்கு மற்றும் ஆதிக்கத்திற்காக ஹோமோசேப்பியன்ஸ்களுடன் தள்ளுமுள்ளில் ஈடுபட்டு கொண்டிருந்தது. அது என்ன என்று கவலையுடன் ஆச்சரியப்பட்டு கேட்டாள் ஆம்ரா. லெங்டன் பதிலளித்தார். எனக்கு எதுவும் தெரியாது. ஏதேனும் உறங்கும் வைரஸாக இருக்கலாம். அவருடைய மனதில் உலகின் பல்வேறு பிரதேசங்களையும் கொடூரமாக தாக்கிய மூர்க்கத்தனமான வைரஸ்களின் பட்டியல் ஓடியது. ஆனால் கவனிக்கப்படாமலேயே ஒரு உயிரினம் இந்த அளவுக்கு வேகமாக பூமியில் வளர்ந்திருக்கும் என்பதை லெங்டனால் கற்பனை செய்ய முடியவில்லை. விண்வெளியை சேர்ந்த பாக்டீரியாவா? இந்த புதிய உயிரினம் கள்ளத்தனமானது என்றான் ஹெட்மன். இது அதிவிரைவாக பரவி வருகிறது. அது தனது பிரதேசத்தை தொடர்ந்து விரிவாக்கிக் கொண்டே வருகிறது. மிகவும் முக்கியமானது என்னவென்றால் அது பரிணமித்து வருகிறது, மனிதர்களை விட வேகமாக. மறுபடியும் உற்று பார்த்தான். ஹெட்மண்டின் தோரணை முற்றிலும் தீவிரமடைந்திருந்தது. துரதிருஷ்டவசமாக நமக்கு எதிர்காலத்தை பார்க்கும் வகையில் நான் இந்த போலியாக்கத்தை இயங்க விட்டுவிட்டால் இப்போதிலிருந்து இன்னும் சில பத்தாண்டுகளிலே இது அதை வெளிப்படுத்தும். மறுபடியும் விரிவடைந்த அந்த விளக்கப்படம் இப்பொழுது ரெண்டாயிரத்து ஐம்பது வரையிலான கால வரிசையாக காட்டியது. லெங்டன் துள்ளி குதித்து நம்ப முடியாமல் உற்று பார்த்தார். அட கடவுளே என்று கிசுகிசுத்த ஆம்ரா தன்னுடைய வாயை அச்சத்தால் மூடிக்கொண்டாள். அந்த அபாயகரமான கருப்பு குமிழ் அதிர்ச்சிகரமான வகையில் விரிவடைந்து இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள் மனிதகுலத்தின் வெளிர் நீல குமிழ் முழுவதுமாக விழுங்குவதை அந்த விளக்கப்படம் தெளிவாக காட்டியது. நான் இதை உங்களிடம் காட்டுவதற்காக வருத்தப்படுகிறேன் என்றான் ஹெட்மன். ஆனால் நான் இயக்கி பார்த்த ஒவ்வொரு உருமாதிரியிலும் இதே விஷயம்தான் நடந்தது. மனித உயிரினம் வரலாற்றில் தற்போதுள்ள நிலை வரை பரிணமித்துள்ளது. பின்னர் மிகவும் திடீரென்று ஒரு புதிய உயிரினம் தோன்றி நம்மை பூமியிலிருந்தே அழித்து ஒழித்துவிட்டது. அந்த பயங்கரமான கிராஃபிற்கு முன்பாக நின்றிருந்த லெங்டன் அது வெறும் கம்ப்யூட்டர் உருமாதிரிதான் என்பதை தனக்குத்தானே நினைவூட்டிக் கொள்ள முயன்று கொண்டிருந்தார். இது போன்ற படங்கள்தான் வெறும் தரவுகளால் மனிதர்கள் மீது ஏற்படுத்த முடியாத தீவிரமான பாதிப்புகளை ஏற்படுத்த வல்லவை என்று அவருக்கு தெரியும். அத்துடன் ஹெட்மண்டின் விளக்கப்படம் அதற்கான இறுதி முடிவையும் கொண்டிருந்தது. அதாவது மனிதர்களின் அழிவு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுவிட்ட ஒன்றுதான். நண்பர்களே என்ற ஹெட்மண்டின் தொனி ஏதோ தவிர்க்க முடியாத ஒரு விண்கல்லின் மோதலுக்கு உண்டான எச்சரிக்கையின் தீவிரத்தன்மையை கொண்டிருந்தது. நம்முடைய உயிரினம் அழிவின் விளிம்பில் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையை முன் ஊக்கிப்புகள் செய்வதில் நான் செலவிட்டிருக்கிறேன். இந்த விஷயத்தில் நான் தரவுகளை எல்லா மட்டத்திலும் பகுப்பாய்வு செய்துவிட்டேன். நமக்கு தெரிந்த மனித இனம் இப்போதிலிருந்து இன்னும் ஐம்பது வருடங்களில் இல்லாமல் போகும் என மிக அதிகப்படியான உறுதிப்பாட்டுடன் என்னால் சொல்ல முடியும். லெங்டனின் ஆரம்ப நிலை அதிர்ச்சி இப்பொழுது தன் நண்பனின் மீதான அவநம்பிக்கைக்கே கோபத்திற்கே வழிவிட்டது. என்ன செய்திருக்கிறாய் ஹெட்மண்ட்? இது பொறுப்பின்மை. நீ ஒரு கணிப்பொறி உருமாதிரியை உருவாக்கியிருக்கிறாய். உன்னுடைய தரவுகளில் ஆயிரக்கணக்கான விஷயங்களை தவறாக இருக்கலாம். மக்கள் உன்னை மதித்து நம்பிக்கை வைத்தார்கள். நீ ஒரு வெகுஜன ஹிஸ்டீரியாவை தான் உருவாக்கப் போகிறாயா? மேலும் இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது என்ற ஹெட்மண்டின் மனநிலை மேற்கொண்டு இன்னும் இருண்டு போனது. நீங்கள் இந்த போலியாக்களை கவனமாக பார்த்தீர்களானால் இந்த புதிய உயிரினம் நம்மை முற்றிலுமாக அழித்துவிட முடியாது என்பதை காண்பீர்கள். மிக சரியாக சொல்ல வேண்டுமானால் அது நம்மை கிரகித்துக் கொண்டிருக்கிறது. அத்தியாயம் தொண்ணூத்தி ஐந்து முடிந்தது. ஆர்.